அனைவருக்கும் வணக்கம்மா. நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரமும் முருகன் வழிபாடு எப்படிலாம் பண்ணணும், அப்புறம் நம்ம வந்து திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க என்ன மாதிரி பங்குனி உத்திரத்தில் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். அதாவது நம்ம எப்பயுமே தினந்தோறும் வேண்டுதல் வைக்கிறதுங்கிறது கடவுள்கிட்ட அது ஒரு வகையான வேண்டுதல். இந்த மாதிரி விசேஷ நாள்களில், அதாவது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உகந்த நாள் அப்படிங்கும்போது அந்த நாளில் நம்மளுடைய வேண்டுதல்கள் வச்சோம் அப்படின்னா அது சீக்கிரமே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. நம்ம வந்து நிறைய வந்து நம்மளுடைய கோரிக்கைகள் மனிதர்கள்ட்ட சொல்லும்போது அது நமக்கு சரியான முறையில் நடக்காதப்ப நம்மளுடைய குறைகளை யார்கிட்ட சொல்லுவோம்னா கடவுள்கிட்ட தான் சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி ஒரு நாட்களை, விசேஷமான ஒரு நாட்களை நம்ம தேர்ந்தெடுத்து அன்றைய தினம் நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், வாழ்க்கையில் வர்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பண பிரச்சனை, நகை பிரச்சனை, மனப்பிரச்சனை, அதாவது குடும்பத்தினருடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டி இந்த இன்றைய நாளில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க அன்றைய தினம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு பால் குடம் எடுக்கிறது அப்படிங்கிறது நிறைய ஊரில், கிராமத்தில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அது உங்களால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து பால் குடம் எடுத்து, இதை ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டத்தை மன மனதார நம்ம படுற கஷ்டத்தை நம்ம கடவுள்கிட்ட போய் நடந்து போய் பால் குடமாக எடுத்துட்டு போய் நம்ம வந்து கடவுளுக்கு பால் அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் உடனே நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதாவது பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா காலையிலே எழுந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம வீட்டில் எப்பயுமே விளக்கேற்றி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைக்க முடியல, டைம் இல்லை, எங்களுக்கு தெரியல, இல்லை நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு டம்ளர் பால் வச்சு நெய்வேத்தியம் வச்சு சர்க்கரை போட்டு நாட்டு சர்க்கரையோ தேனோ ஏதாவது போட்டு ஒரு நெய்வேத்தியம் ஒன்று வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன வேண்டுதல் இருந்தாலும், திருமண தடையாக இருக்கணும் அல்லது குழந்தை பாக்கியம், பணப்பிரச்சனை, வேலை கிடைக்கல, எதுவாக இருந்தாலும் அன்றைய தினம் மனதார முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த பங்குனிக்குள்ளே, அதாவது பங்குனி உத்திரம் வர்றதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நிச்சயம் நடக்கும். இதை வந்து நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தாங்க நம்ம வந்து இதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இல்லை நம்பிக்கை இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னம்னா அது எந்த பலனுமே கிடைக்காது. அதாவது ஒரு விஷயம் நம்பிக்கையோட ஒரு ஈடுபாட்டோடு செஞ்சால் மட்டும்தான் அது நல்ல பலனை கொடுக்கும். அது போக அன்றைய தினம் என்ன பண்ணணும்னா நிறைய தானங்கள் பண்ணணுங்க. எங்களால் அவ்வளோ தானம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றுமே இல்லை, ரொம்ப எளிமையான ஒரு தானம் தான். தண்ணி த அன்றைய தினம் கோவிலில் போய் தாகத்தோடு இருக்கவங்களுக்கு, ஏன்னா இப்போ வந்து கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் த தாகத்தோடு இருக்கவங்களுக்கு தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம், அல்லது நீர் மோராக கொடுக்கலாம், அல்லது கொஞ்சம் போல் ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாம். நம்ம வந்து நிறைய செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு அஞ்சு பேர்த்துக்கு பத்து பேர்த்துக்கு செஞ்சால் கூடமே போதும். நம்மளுடைய வசதிக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி அன்றைய தினம் ஏழை எளியோருக்கு நம்ம அன்னதானமோ அல்லது நீர்மோரோ இல்லை தண்ணியோ ஏதோ ஒன்று நம்ம கொடுத்தோம் அப்படின்னாவே நம்ம கடவுளுக்கு வந்து நேரடியாக கொடுத்ததுடைய பலனை நம்ம கண்டிப்பாக அனுபவிக்கும். அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுத்து அதனுடைய பலன் அவங்க வாழ்த்துற வாழ்த்து வந்து நம்மளை வந்து நேரடியாகவே கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு நாளைய தினம் வந்து எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா பலனும் நலனும் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன்.